ஆக்சுவலி சொல்கிறேனே, இங்கே உள்ள ரோடை பார்க்குறதுக்கு லைக் நம்ம ஊரில் இருக்க ரோடு, ஊரில் இருக்க அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், லைக் ஏன்னா வந்து பக்கத்தில் வந்து அந்த அந்த ரோட்டு கடை, அந்த மீட்டு கடை எல்லாமே இருக்குது.
ஆஹா யா,
பட் அந்த லைக் கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி மெயின்டைன் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
நம்ம சிங்கப்பூரையும் ஊரையும் சேர்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல். க்ளீனாகவும் இருக்கு, நீட்டாக இருக்கு, எல்லாரும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ம்
ஆனால் ரோட்டு கடை, கூரை வீடு, வாழை மரம் இதெல்லாமும் அப்படியே பார்த்துட்டு வர மாதிரி இருக்கு. ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கு.
ம்
ஆக்சுவலி இது நல்ல ஒரு ஃபீல் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு இடம்.
ஆமாம் ஆமாம். அப்படி வந்து நம்ம சிங்கப்பூர்னு நம்ம இவ்வளோ ஈஸியாக சொல்கிறோம், அது எப்படி தான் இருக்கும், நீங்கள் இப்படியே சொல்கிறீங்கன்னு அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிங்கப்பூர் போகணுன்னா நாங்கள் போய் சிங்கப்பூர் ஃபுல்லாக அவ சொல்லாம நீங்கள் சொல்லுனால நாங்கள் போவோம், அது வேற விஷயம்.
அவங்க சொல்லிட்டு நீ சிங்கப்பூர் போக மாட்டியா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, கம்பெனி கரெக்டு. இருந்தாலும்
உனக்கு வேற ரெண்டு கமெண்ட்டும் கட்டுப்பேன்.
ஆண்டி நீங்கள் மட்டும்தான் போடுறீங்க, டெய்லி போடுறீங்க எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கமெண்ட்டு. அப்படியே கேரி ஆன் பண்ணுங்க ஆண்டி. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ பாயிண்ட் பீச் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம்.
கஷ்டம்டா
உங்களுக்கு தெரியுது, அந்த பா பார்த்தாலே ஒரு மாதிரி கரடு முரடா ஒரு வேறு வழியே லெவலில் இருக்குன்னு. நீங்கள் வந்து
எனக்கு இதை நினச்சி பயம் இல்லை, திருப்பி மேலே ஏறி போகணும் பாரு.
ஆ ஓ ஆமாம், நம்ம வந்து இன்னும் நம்ம bali பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் நினைக்க மாட்டோம் தெரியுமா?
ஐயோ
bali யில் வந்து லைக் இப்படி இருக்குன்னு நம்ம நினைக்கவே மாட்டோம்.
ஐயோ நாயெல்லாம் போகுது, செம்ம ஸ்டீப் அந்த ஸ்டெப்ஸ் வேற.
ஆமாம், ஆனால் செம்ம வியூ இல்லை, அப்படியே இங்கே சைடில் பார்த்தோம்னா ஃபுல் பீச்சு சைடில்.
ஐயோ யா, ஐயோ என்னடா இது குணா கேவா? டேய் பயமா இருக்குடா, நான் வரல. சே இது தாண்டா குணா கேவு.
ஆமாம், நாங்கள் வந்து இப்போ ப்ளூ பாயிண்ட் பீச் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ ஒரு அட்டகாசமான ஒரு வியூ இருக்குது எங்கள் முன்னாடி, காட்டிட்டு ஆரம்பிக்கிறோம். நம்ம பீச் வேர்லேயே வரலடா.
டேய் என்னடா பண்றோம் நம்ம? நம்ம சச்ச ஆஃப் பிளேஸ்ல இருக்கோம் தெரியுமா?
ஐயா
இப்போ ஷூவில் மண்ணெல்லாம் போகுது, தண்ணி ஊத்துதுடா.
ஆமாம், கிரவுண்ட் வாட்டராக இருக்கும்.
So that's water, sewage.
ஓ இது
ஓ
The water level is high, you cannot uh, swim here.
Ah
டேய் இந்த எபிசோடுக்கு நான் என்னடா பேர் வைக்கிறது?
ஸோ நம்ம வந்து இப்போ ப்ளூ பாயிண்ட் வாட்டரில் இருக்கோம். இது நிறைய தடவை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆக்சுவலி இந்த ஹோல் ஏரியாவே வந்து ஒரு பீச் ஏரியா மாதிரி. எங்களை மாதிரி லூசுத்தனமாக ஷூஸ் போட்டுட்டு வராதுங்க, வரதா இருந்தா ஆ
ஜீன்ஸு, ஃபுல் ஹேண்ட் சட்டை இந்த மாதிரி போட்டு வாங்க, ஆ விளங்கிடும்.
இவனை இவனை மாதிரி வராதுங்க. பீச் ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. லைக் வந்து நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குல்ல இந்த பீச்செல்லாம்.
யா எது கல் எது மண் எது பாசி எதுவுமே தெரியல.
ஆல்சோ வந்து தரையை வந்து பார்த்து அங்கங்கே ஈரமாக இருக்கும்.
பார்த்து பார்த்து பார்த்து
ஷூ போட்டாலும் நல்லா வழுக்குது. ஸோ வெறுங்கால வர்றது பெட்டர்னு நினைக்கிறேன். பட் இதுதான் ப்ளூ பாயிண்ட் பீச். உங்களுக்கு மேலே ஃபுல்லாக வந்து ஒரு ராக் ஃபார்மேஷன் மாதிரி வச்சுருக்கான். கீழே வந்து இந்த பீச்.
ஸோ இந்த ப்ளூ பாயிண்ட் பீச்சில் ப்ளூ கலரில் பார்த்துட்டே அப்படியே ஒரு பாயிண்டில் நின்றுட்டு நம்ம இப்போ வந்து வைப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல வெயில், இளஞ்சூடு. ஸோ இது நல்ல ஒரு டெம்பரேச்சராக இருக்குது. அப்படியே கண்மணி அன்போடு காதல்ன்ற மாதிரி அப்படியே அந்த கா கேவலாக பார்க்கும்போது அப்படியே ஒரு ஃபீல்ஸ். அம்மா இங்கே பூச்சி கீச்சு எல்லாம் இருக்குது, பட் அதான் வைப்பு. இப்போ இந்த சூட்லேயும் ஒரு கிளுகிழுப்பு கேட்குதுங்கிற மாதிரி ச தலைவர் வந்து என்னமோ பண்ண போகிறாரு. அது என்னன்றதை நீங்களே பாருங்கள். என்னடா அது ஸ்பைடரா?
ட்ரோன்டா. இல்லை பார்ப்போம். எஸ்டி கார்டு ஸ்பீட் லோவா?
இப்போ பைலட் ஆசையை நிறைவேற்ற போகிறார். புய்யோ ரெமான் புய்யோ.
வியூ பார்க்குறியா?
எங்க
என்னெல்லாம் பண்ணுறோம் பாரு, அவங்களுக்கு வியூ தெரியணும்னு.
எங்க பாக்குறாங்க?
அது உண்மைதான். நீங்கள் ரெண்டு பேர் பார்க்குறீங்களே, எங்களுக்கு அது சந்தோஷம்.
அது கமெண்ட் வேற போடுறீங்களே.
அது இன்னும் பெரிய சந்தோஷம். அப்பாடா, இல்லை கிராஷ் ஆகாமல் இருக்க வரைக்கும் ஓகே.
ட்ரோன் வந்துகிட்டு இருக்கு. கிராஷ்னா டேய் இதெல்லாம் கேட்டாங்களா யாராவது வாங்கிட்ட?
ரெண்டலுக்கு வேற எடுத்திருக்கோம். ஆமாடா, சொல்லணும்டா, இதெல்லாம் பதிவு பண்ணணும்.
எங்கள்கிட்ட பட்ஜெட் இல்லை, பட் உங்களுக்கு வியூஸ் காட்டணும். என்ன பண்றது? சேஃபாக கரை சேர்த்துருப்பா. தலைவன் வந்துட்டான். ஆ அப்படியே மெதுவா வா, மெதுவா வா. வாவ், இப்படி ஒரு லேண்டிங்கை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் பைலட் கூட பண்ண மாட்டான்டா.
சந்தோஷமாடா. அப்புறம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு ஃப்ளை பண்ணி ஆ சரி வா போகலாம்.
ப்ளீஸ் பாருங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, எப்படி இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க.
கைடு நினச்சிருப்பேன், எங்கடா ஆளையே காணோம், இப்போ தானே உன்னை விட்டேன். சும் இதுக்கு ஒரு பவுச்சு,
இதுக்கு ஒரு பவுச்சு, இதுக்கு ஒரு ஆடியன்ஸு.
இதுக்கு ஒரு ஆடியன்ஸு. வேறு actually one of the main reasons நாங்கள் இதை எடுத்தது காரணம் வந்து நாங்கள் தங்க போகிற இடங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸாட்டிக்காக இருக்கும், கொஞ்சம் லைக் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் Instagramல பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு காட்டணும் இல்லையா? அது வந்து நாங்கள் சும்மா வந்து உள்ளாலேருந்து காட்டினா சரிப்பட்டு வராது. ஸோ அதுக்கு தான் one of the main reason நாங்கள் கஷ்டப்பட்டு இதை ரெண்ட் எடுத்தது.
நீ எவ்வளோ கூவினாலும் நம்மளுக்கு கமெண்ட் போட போகிறது அந்த ரெண்டு உயர்ந்த உள்ளங்கள் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. ட்ரோன் பண்ணங்கிறதுக்காகலாம் பத்தாயிரம் பேர் பார்க்க மாட்டான். வா நம்ம சேஃபாக கரை சேருவோம். ஐயோ நிறைய பூச்சி, ஐயோ
நான் வந்து ஐஸ்லாண்ட் எபிசோட் பண்ணேன்ல, அவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரோன் எல்லாம் வச்சு கார் எல்லாம் பண்ணி ட்ராக் பண்ணி எல்லாம் பண்ணேன்டா.
ஆ ஆஹா
I think இருபது பேரோ நாற்பது பேரோ பார்த்தேன்.
அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன். இப்போ வழுக்காம, ஏன்னா ஃபுல்லாக பாசி, இதில் வழுக்காம எப்படி போகிறது? இவன் கரை சேர்ந்துட்டான்.
இல்லைடா, நான் தண்ணியில் கால் வச்சுட்டேன்டா, தண்ணிக்குள்ளே வச்சுட்டேன்.
ஓ உளுந்துட்டியா? ச்சே ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன்டா அதை.
கை பிடிக்கணும் வேண்டா.
இதை நீ வச்சுக்கிறியாடா?
ஓகே வாடா, இறங்குடா.
இதுக்கு பேர் ஸ்கில்.
இந்த ப்ளூ பாயிண்ட் பீச் முடிச்சோம்ல, இது வந்து actually one of the nicest beach தான் இங்கே இருக்கிறதுலே. I think இந்த டாப் ஃபைவ்ல இருக்கும் ஒரு ஒன் ஆஃப் the beach. இப்போ வந்து நம்ம உலுவாட்டு டெம்பிள்னு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கே ஸ்பெஷலாக ஒரு
பார்த்தீங்களா, நாங்கள் பீச்சுக்கெல்லாம் போகிற கேரக்டரே கிடையாது, கோயில் குளம்னு சுற்றுற கேரக்டர்.
அப்படின்னு சொல்லு சொல்லு.
சொல். ஐயோ திருப்பி ஐயோ
ஸோ நீங்கள் இந்த ஸ்டேஸை தான் ஏறணும். அப்படியே இந்த பீச்சுக்கு வரதா இருந்தால் அவர் இறங்கணும். அவர் நம்ம கைடு மாதிரி அவர் ஆளாக இருந்தீங்கன்னா அவர் வேறு ஸ்டேஸ்க்கு எடுத்துகிட்டு வரார் நம்மளை.
வராதீங்க, அவன் பேச்ச கேட்காதீங்க, இங்கே வராதீங்க.
அவருக்கு தெரியும்.
எங்கள் யூடியூப் வீட்டை பார்த்துட்டு வீட்டில் கிடங்க.
அதான் எப்படி சார் ஓகேயா?
இது bali இல்லடா பலி.
டே ஒன்டா. இந்த இந்த சைடை பற்றி யாரும் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்களே.
ஐயா
இந்த மாதிரி இவ்வளோ அப் அண்ட் டவுன் இருக்கும், இவ்வளோ படிக்கட்டு ஏற வேண்டியது இருக்கும். ஒன்று இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்களேடா. ப்ளூ வாட்டருக்கு ஆட்கள் வரட்டா?
வராதீங்க. வேணும்னா யூடியூப்பில் போங்க, semma vibe blue water episode பார்த்துட்டு உட்காந்து என்ஜாய்.
ஓகே,
ஏசி ரூமில் உட்காந்து பாருங்க ப்ளீஸ்.
நாங்கள் டெம்பிளுக்கு போக போகிறோம் இப்போ.
இதான் நம்ம வண்டி.
ஐயா வெயிட் வெயிட் வெயிட்,
சொல்லவே இல்லை.
என்ன போதையில் இருக்கான்னு பார்த்தீங்களா? ஓகேவா? I think this is the most workout this boy has had in quite a while.
In my life.
Really? So prepare yourself.